வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எங்க தமிழ் பேசும் நண்பர்களுக்காக இந்த Tamil to Hindi Express சேனலில் ஹிந்தி கற்கலாம். Welcome to your Hindi learning journey. இந்த வீடியோவில் நம்ம இன்று அல்லது நாளை, டுடே ஆர் டுமாரோ, அதை பற்றி பார்க்கலாம். ஸோ டுடே ஆர் டுமாரோ, இன்று அல்லது நாளை. இன்றுவ ஹிந்தியில் ஆஜ்ன்னு சொல்லுவாங்க, நாளை கல். ஸோ ஹிந்தியில் ஆஜ் யா கல், இன்று ஆஜ் அல்லது யா நாளை கல். அடுத்த ஸ்லைடுக்கு போகலாம். What day is today? இன்று என்ன நாள்? ஹிந்தியில் ஆஜ் கौन सा दिन है? आज कौन सा दिन है? இன்றுக்கு ஆஜ், என்ன கौन सा நாள், தின் ஹே இஸ். இன்று என்ன நாள்? ஆஜ் கौन सा दिन है. அடுத்தது அதனோட பதில் டுடே is Monday. இன்று திங்கக்கிழமை. ஆஜ் சோம்வார் ஹே. மண்டே திங்கக்கிழமைய ஹிந்தியில சோம்வார்னு சொல்லுவாங்க. ஸோ இன்றுக்கு ஆஜ், திங்கக்கிழமை சோம்வார், ஹே is. ஆஜ் சோம்வார் ஹே. ஆஜ் சோம்வார் ஹே. What day is tomorrow? நாளை என்ன நாள்? ஹிந்தில நாளைக்கு கல்லுன்னு சொல்லுவாங்க. ஸோ நாளை கல், என்ன கौन सा நாள் தின். கல் கौन सा दिन है? கல் கौन सा दिन है?
Tomorrow is Tuesday. நாளை செவ்வாய். நாளைக்கு ஹிந்தியில கல். செவ்வாய்க்கிழமைய ஹிந்தியில மங்கள்வார். ஸோ கல் மங்கள்வார் ஹே. நாளை செவ்வாய்க்கிழமை, கல் மங்கள்வார் ஹே. இப்போ the seven days of the week பார்க்கலாம். வாரத்தின் ஏழு நாட்கள். சப்தா கே சாத் தின். வீக்கை ஹிந்தியில சப்தான்னு சொல்லுவாங்க. ஸோ வாரத்தின் சப்தா கே ஏழு சாத் நாட்கள் தின். சப்தா கே சாத் தின். மண்டே திங்கக்கிழமை ஹிந்தியில சோம்வார். டியூஸ்டே செவ்வாய் மங்கள்வார். வென்ஸ்டே புதன் புத்வார். தர்ஸ்டே வியாழன் குருவார் और बृहस्पतिवार. குருவார் और बृहस्पतिवार. குருவார் அல்லது பிரஹஸ்பதிவார் சொல்லலாம். ஃப்ரைடே வெள்ளிக்கிழமை சுக்ரவார். சுக்ரவார். சாட்டர்டே சனிக்கிழமை ஷனிவார் அல்லது ஷனீश्चர். ஷனிவார் அல்லது ஷனிச்சர். சண்டே ஞாயிற்றுக்கிழமை ரவிவார் அல்லது இத்துவார். ரவிவார் அல்லது இத்துவார். இங்க பார்த்தீங்கன்னா எல்லா பேர்ல வார் வார்னு வருது. வார் வந்து டேக். ஸோ நீங்க ஆஜ் கौन सा दिन है, இன்று என்ன நாள், ஆஜ் ரவிவார் ஹே அல்லது आज रवि है, आज सोम है, आज मंगल है, आज बुध है, आज गुरु है, आज शुक्र है, आज शनि है, आज रवि है. இந்த மாதிரி வார் இல்லாம கூட சொல்லலாம் ஷார்ட்டா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணி உங்கள் கருத்துக்களை சொல்லுங்க. இன்னும் பல ஹிந்தி பயிற்சி வீடியோக்கள் வரப்போகுது. அதற்காக சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகானை அழுத்துங்க. நன்றி, மீண்டும் சந்திப்போம். வணக்கம், நமஸ்தே.